அடுத்து அஜித்துக்கு எப்படா ஒரு மாசான ஹிட்டு படம் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கப்ப துணிவு வலிமைன்னு ஏமாத்திட்டே போச்சு. இருந்தாலும் அஜித் ரசிகர்கள் வெறி கொண்டு இருந்தாங்க. விடாமுயற்சி படம் வரும், மாபெரும் ஹிட் ஆகும், பிளாக் பஸ்டர் அடிக்கும், ஆனால் அப்டேட்டே வரமாட்டுது, விடாமுயற்சி அப்டேட்டு விடாமுயற்சி அப்டேட்டுன்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டே இருக்கப்பேவும் இடையில கடவுளே அஜித்தே இந்த இது ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இது நல்லா போய்கிட்டே இருக்கப்ப அஜித் திடீர்னு பார்த்தா வந்து எங்கே போயிட்டாரு, பைக் ரேஸு அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டாரு. கார் ரேஸு பைக் ரேஸுன்னு கிளம்பிட்டாரு. இதில் வந்து அஜர்பைஜானில் ஷூட்டிங் நடக்குது நடக்குது நடந்துக்கிட்டே இருக்கு. வந்து விடாமுயற்சி படம் தொடங்கி 2 வருஷமா நடந்துக்கிட்டே இருக்கு. இப்படி இருக்கப்ப வந்து குட் பேட் அக்லி படம் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அந்த படம் அஜித் படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லி தயாரிப்பாளர் தரப்புல சொல்லிட்டாங்க. உடனே வந்து சரி அந்த படமாவது வரட்டும், 2 படத்துல எந்த படமாவது வந்தால் போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கப்பதே நேற்று நைட்டு 11 மணிக்கு அழகாக வந்து விடாமுயற்சி அப்டேட்டை கொடுத்துட்டாங்க. எந்த அறிவிப்பும் இல்லைங்க. மற்ற நடிகருக்கெல்லாம் வந்து ஒரு டீசரோ ஒரு ட்ரெய்லரோ எது ரிலீஸ் ஆனாலும் சரி கிளிம்ஸ் வெளியிடுவார்கள், போஸ்டர் வெளியிடுவார்கள், என்னென்னமோ செஞ்சு இத்தனை மணிக்கு ஆரம்பிக்கன்ட்டு செகண்டை ஓட விட்டுருவாங்க. என்னமோ ராக்கெட் அனுப்ப போகிற மாதிரி அந்த செகண்ட்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கா. ஆனால் அஜித்துக்கு அப்படி எதுவுமே செய்யலை. திடீர்னு அவர் பாட்டுக்கு 11 மணிக்கு போட்டு விட்டாருங்க. வந்து விடாமுயற்சி டீசருன்னு போட்டு விட்டாருங்க. அடுத்து புள்ளி வந்து நொறுக்கிருச்சு. எல்லா எந்த டிவியை திறந்தாலும், நியூஸ் சேனல் திறந்தாலும், பத்திரிகையை திறந்தாலும், யூடியூப் சேனல் திறந்தாலும் எல்லா பக்கமும் விடாமுயற்சி அப்டேட்டு விடாமுயற்சி அப்டேட்டு டீசர் வந்துருச்சுந்தே இது பண்ணுறாங்க. டீசரும் மாசா இருங்க. எடுத்தோடனே வந்து அப்படியே ஆக்ஷன் கிங் அர்ஜுனையும் அடுத்து கதாநாயகன் இன்னொரு நாயகன் காட்டுறாங்க. வந்து ஆக்ஷன் கிங் அர்ஜுனை காட்டுறாங்க. அப்படியே சிரிக்கிறாப்புல. சிரிச்சவொடனே அப்படியே தொடங்குது. ஆஹா, மங்காத்தா மாதிரி பெரிய சம்பவம் இருக்கும் போல. மங்காத்தாவில் வந்து அர்ஜுனு அஜித் காம்பினேஷன் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அதே மாதிரி இங்கேயும் ஒரு சம்பவம் இருக்கு போல. அப்படியே வந்து ஒரு ஸ்லோவாக போகுது. வந்து யாரையோ தேடுறாரு, வந்து காணா போனவங்களை தேடுற மாதிரி இருக்கு. கடைசியில் அழுகிற மாதிரி அப்படியே இது பண்ணுறாங்க. அப்போதான் ஒரு இது, உனக்குன்னு யாரும் இல்லைன்னு இருந்தாலும் எப்பவும் எங்கேயும் யாரும் இல்லைனாலும் உன்னை மட்டும் நம்பு அப்படிங்கிற டைலாக் கூட முடியுது. இடையில வந்து திருசாவும் காட்டுறாங்க. ஆனால் இந்த பொங்கலுக்கு தீபாவளிங்க, தலை தீபாவளி தான், தலை பொங்கல் தலை தீபாவளி அப்படி மாசா இருக்க போது மகிழ் திருமேனி அந்த அருண் விஜய்லாம் வந்து வாய்ப்பே இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருந்தாப்புல வந்து எப்படா நம்ம திறமையை காட்டுறதுங்கிறப்ப வந்து வசமான படம் வந்து கொடுத்து அருண் விஜய் இது பண்ணி விட்டாப்புல. அடுத்து தொடர்ந்து வந்து படம் வந்து இப்போ கூட பாலா படத்தில் வணங்கானில் நடிக்கிற அளவுக்கு பாலா படத்தில் இது பண்ணுற அளவுக்கு வந்துட்டாப்புல வந்து வந்து அருண் விஜய். அதே மாதிரிதே வந்து அஜித்துக்கு ஒரு இது இந்த படம் ஒரு பிளாக் பஸ்டர் படம் அப்படிக்காக வந்து அஜித் ரசிகர் கூட வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அஜித் அதெல்லாம் எதிர்பார்க்கவே மாட்டாப்புல. படம் ஹிட் ஆகுது என்னமோ ஆகிட்டு போகுது, நமக்கு நான் இப்போ நடிச்சா சம்பளம் கொடுக்குறியா, நான் போயிட்டு வந்து எனக்கு பிடிச்சதை நான் செய்கிறேன், வந்து நீங்களும் என் படத்துக்கு வரீங்களா, வரணும்னு இஷ்டப்பட்டா வா, வந்து பாரு, இப்போ வந்து எது ஒன்று நல்லா இருந்தால் இன்னொரு தடவை பாரு, இல்லை பசாம போ, நல்லா இல்லைன்னு சொல்லு. சூர்யா ஜோதிகா மாதிரி விஜய் மாதிரி யார் மாதிரியும் வந்து வந்து வலுக்கட்டாயமாக படம் வந்து படத்துக்கு வாங்க நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, அப்படிலாம் எதுவும் சொல்ல மாட்டேன், ப்ரொமோஷன் பண்ண மாட்டேன், அப்படின்னு தனக்குன்னு ஒரு பாணியை அஜித் வச்சிருந்தாலும் அஜித் படத்துக்குன்னு வந்து ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அஜித்துக்குன்னு அந்த பேருக்குன்னு ஒரு இதுங்க. ஏற்கனவே தலைன்னு சொல்லாதன்னு சொல்லிட்டாரு, அல்டிமேட் ஸ்டாருங்கிறது வேணான்ட்டாரு. ஆனாலும் இருந்தாலும் எப்பயும் தலையாத்தே இருக்க வந்து தமிழ் ரசிகர்களுக்கெல்லாம் இருக்காரு. இந்த பொங்கல் வந்து உண்மையிலே தீபாவளி தான் அஜித் ரசிகர்களுக்கு.